Chennai KILAMBAKKAM அருகே இளம் பெண்ணை ஆட்டோவில் கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஆட்டோ ஓட்டுநருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், தற்பொழுது போலீசாரிடம் தப்ப முயன்ற போது ஆட்டோ ஓட்டுநருக்கும் அவருடன் இருந்தவர்களுக்கும் கால் மற்றும் கைகளில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை KILAMBAKKAM அருகில் இளம்பெண்ணை ஆட்டோவில் கடத்தி பாலியல் தொல்லை அளித்த ஆட்டோ ஓட்டுநருக்கு திடீரென உடல்நலக்குறைவு காரணமாக தற்போது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சென்னை அடுத்த KILAMBAKKAM பேருந்து நிலையத்தில் சுமார் 19 வயது இளம்பெண்ணை ஆட்டோ மூலமாக கடத்தி பாலியல் தொல்லை அளித்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள ஆட்டோ ஓட்டுநரான முத்தமிழ் செல்வன், அதே போல் அவரது நண்பர் தயாளன் ஆகிய இருவரும் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக குற்றவாளிகளை பிடிக்கும் போது தப்ப முயன்று கீழே விழுந்ததால் சரித்திர பதிவேடு குற்றவாளி தயாளனுக்கு வலது கை மற்றும் அதே போல இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல ஆட்டோ ஓட்டுநர் முத்தமிழ் செல்வனுக்கு வலது கையிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக இருவரையும் கூடுவாஞ்சேரி அனைத்து அந்த மகளிர் காவல் நிலையத்தில் சுமார் 24 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தி தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் அவர்களை குண்டுக்கட்டையாக தூக்கி வந்து ஆட்டோவில் அழைத்து வந்தனர். அப்போது திடீரென ஆட்டோ ஓட்டுநர் முத்தமிழ்ச்செல்வனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதால செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு வந்தனர். இதனால் இந்த பகுதி முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழ்நிலை வருகிறது. மேலும் சிகிச்சை முடிந்த பிறகே செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் என போலீசார் தரப்பில் தெரியப்படுகிறது. ராம்குமார்.
துஷால், தகவல் வழங்கியமைக்கு நன்றி.